திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 711 முதல் 720 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 711. கட்டவல்லார்கள் கரந்தெங்கும் தானாவ மட்டவில் தாமரை உள்ளே மனம் செய்து பொட்டெல குத்தி பொரியல தண்டிட்டு நட்டிடுவார்க்கு நம நிலை தானே. மெய்ப்பொருளை வாசியினால் கட்டி அங்கேயே நிலை நிறுத்தி தவம் செய்ய வல்லவர்கள் ஈசத்துவம் எனும் சித்தியை அடைந்து எங்கும் தானாகி விளங்குவார்கள். அமுத தேனூறும் சகஸ்ர தலத்தில் உள்ளே மலரில் வரும் மணம் போல கலந்து நிற்பார்கள். பொட்டாக நிற்கும் மெய்ப்பொருளில் வாசியை எழுப்பி அங்கேயே நிறுத்தி வைத்து உள்ளே குத்தி குடைந்து ஐம்பொறிகளையும் அங்கே அடக்கி வைக்க 10ஆம் வாசல் திறக்கும். அதிலேயே அறிவு, உணர்வு, நினைவு எனும் மூன்றையும் ஒன்றாக்கி நட்டு வைத்து நடுவில் நின்ற சோதியையே தியானம் செய்பவருக்கு என்றும் யமபயம் என்பதே இல்லை. பாடல் எண் 712. 12 கலை நிலை. காதல் வழி செய்த கண்ணுதல் அண்ணலை காதல் வழி செய்து கண்ணுற நோக்கிடீர். காதல் வழி செய்து கங்கை வழி தரும் காதல் வழி செய்து காக்கலுமாமே. ஈசனை அடைவதற்கு அன்பு ஒன்றே சிறந்த வழியாகும். அன்பே சிவம் என காட்டி அன்பையே வழியாக அமைத்து தந்த ஈசன் கண்ணுக்குள் சோதி ஒளியாக அண்ணல் கலந்து நிற்கின்றார். அவனே நமக்கு பக்தியை அன்பாக தந்து அருள்பவன். ஆதலால் அந்த அன்பை வழியாக கொண்டு கண்ணுக்குள் உற்று நோக்கி அன்பினால் உருகி காதலாகி கசிந்து வரும் கங்கை நீரே அவனுக்கு செய்யும் அபிஷேகம் என்று உணர்ந்து உண்மையான அன்பால் செய்யும் தவ யோகமே ஈசனை அடையும் உண்மை வழியாகும். அழுதால் அவனை பெறலாம். அன்பை அவனை அடையும் வழியாக அமைத்து கொண்டால் அவனே அன்புருவாய் வந்து காத்து அருள் புரிவான். பாடல் எண் 713. காக்களுமாகும் கரணங்கள் நான்கையும் காக்களுமாகும் கலை பதினாறையும் காக்களுமாகும் கலந்த நல்வாயுவும் காக்களுமாகும் கருத்துறனில்லே.
அன்பே சிவம் என்கின்ற மெய்ப்பொருளின் உள்ளேயே மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம் என்ற நான்கு அந்த கரணங்களையும் நிறுத்தி தவம் செய்திடுங்கள். சுழுமுனையாகிய 16 நிறைந்த பூரணப் பொருள் அதுவே என அறிந்து குண்டலினியை அப்பூரணப் பொருளில் சேர்த்து நின்று தவம் புரியுங்கள். இப்படி அப்பொருளையே காத்தபடி நின்று கலந்திருக்கும் நல்ல கலையான வாசியும் நாதமாக ஒலித்து நம்மை ஒளியில் சேர்த்து வைக்கும். இந்த அறிவை அறிந்து கருத்துடன் அம்மெய்ப்பொருளை பற்றியபடியே தவ சாதனையில் நில்லே. பாடல் எண் 714. நிலை பெற நின்றது நேர்த்தருவாயு, நிலை பெற நின்றது தீபமும் ஒத்து, கலைவழி நின்ற கலப்பை அறியின் மலைவரிவாகும் வழியதுவாமே. வாசியால் வரும் நாதம் நேராகச் சென்று மெய்ப்பொருளில் சேர்ந்து நிலை பெற்று நின்றது. சிலை போல அசைவற்று மனமும் அங்கு தீபமாக ஒளிரும் சோதியில் ஒத்து கிடந்தது. சுழுமுனை கலையின் வழியாக செல்லும் வாசி சோதியில் கலந்து மறைவதை அறிந்தால் மலை எனும் உச்சியில் அறிவு விளங்குவதை அறியலாம். அவ்வறிவை ஆயுதமாக கொண்டு அன்பு வழியில் நின்று செய்யும் இத்தவ யோகமே இறைவனை அடையும் வழியாகும். பாடல் எண் 715. புடையொன்றி நின்றிடும் பூத பிரானை மடையொன்றி நின்றிட வாய்த்த வழியில் சடையொன்றி நின்ற சங்கரநாதன் விடையொன்றிலேறியே வீற்றிருந்தானே. மெய்ப்பொருளை இடமாக கொண்டு அங்கே ஒன்றி நின்றிடும் ஐம்பூதங்களில் தலைவனாக நின்ற ஈசனை சுழுமுனையில் வாசியும் சோதியும் ஒன்றி நின்றிட செய்யும் தவ யோகத்தினால் அவ்வழியில் சடாமுடிகளுடன் கூடிய சங்கரன் ரிஷபத்தை வாகனமாக கொண்டு அதன் மேல் அமர்ந்து வீற்றிருந்தான். சுழுமுனையில் ஒன்றி நின்று தவம் செய்யும் யோகியருக்கு ஈசன் காட்சியும் அருளும் நிச்சயமாய் கிடைக்கும். பாடல் எண் 716. இருக்கின்ற காலங்கள் ஏதும் அறியார் பெருக்கின்ற கால பெருமையை நோக்கி ஒருக்கின்ற வாயு வெளிப்பெற நிற்க தருக்கொன்றி நின்றிடும் சாதகனாமே. இப்படி தவத்தில் இருக்கின்ற காலங்களில் தன்னை மறந்தே இறைவனுடன் கலந்தே இறைவனை தவிர வேறு எதையும் அறியார். இத்தவத்தை தான் வாழ்கின்ற காலங்களில் பெருக்கி இராவ நிலை எனும் பெருமை அடையவே பாடுபட்டு கொண்டிருப்பர். மெய்ப்பொருளையே நோக்கி வாசியை நடத்தி உள்ளிருக்கும் ஒளியில் ஒன்றாக்கி வெட்ட வெளிதனில் ஒன்றி இருந்து எந்த கர்வமும் இன்றி இத்தவத்தில் நின்றிருப்பவனே உண்மையான யோக ஞான சாதகனாவான். பாடல் எண் 717. சாதகமான அத்தன்மையை நோக்கியே மாதவமான வழிபாடு செய்திடும் போதகமாக புகழுற பாய்ச்சினால் வேதகமாக விளைந்து கிடக்குமே.
இச்சாதகன் ஆகும் அழியா நிலையுடைய முயலுபவர் அழியா தன்மையுடைய மெய்ப்பொருளை நோக்கியே மாதவம் எனும் இச்சாதனையை ஒரு நாளும் தவறாமல் வழிபாடாக செய்து கொண்டிருப்பார். உபதேசமாக குருவிடம் பெற்ற வாசியை மெய் அறிவுடன் அம்மெய் ஞானப் பொருளின் உள்புகுத்தி பாய்ச்சினால் அது ஒளியில் கலந்து அறிவு எனும் மெய் ஞானமாக விளைந்து நிற்கும். இந்த உயர் ஞானத்தை அடைந்தவன் ரசவாத வித்தையால் இரும்பை தங்கமாக மாற்றும் ஆற்றலை தன் வாசியினால் பாய்ச்சி தொட்ட பொருளை பொன்னாக மாற்றி காட்டுவான். பாடல் எண் 718. கிடந்தது தானே கிளர்பயன் மூன்று, நடந்தது தானே உள்நாடியை நோக்கி, படர்ந்தது தானே பங்கயமாக, தொடர்ந்தது தானே அச்சோதியில் நின்றே. இந்த மெய் ஞானத்தில் நின்று தவயோகம் செய்திருப்பவர் அடையும் பயன் மூன்று. அவை இம்மையில் நன்மை, மறுமையில் இன்பம், மோட்ச வீடு எனப்படும். வாசி தானாகவே நடந்து சுழுமுனை நாடியின் உள் நோக்கி பாய்ந்து சோதியில் படர்ந்துவிடும். இப்படி அதுவாக நின்ற உள்ள தாமரையில் ஒளிவிடும் சோதியை சித்தத்துள் நிறுத்தி தொடர்ந்து இருப்பதுவே தவமாகும். அச்சோதியில் சோதியாக நின்றிருப்பவனே ஈசன். பாடல் எண் 719. தானே எழுந்த அத்தத்துவ நாயகி ஊனே வழி செய்தம் உள்ளே இருந்திடும் வானோர் உலகின்ற அம்மை மதித்திட தேனே பருகி சிவாலயமாகுமே. இவள் எப்போது வந்தாள் என்று எவராலும் சொல்ல முடியாத தானே தோன்றிய தத்துவ நாயகியான அப்பராசக்தி வாழை பெண்ணாக இந்த உடம்பிற்குள் உடம்பாகி இடங்கொண்டு எம் உள்ள தாமரையில் வீற்றுள்ளாள். தேவலோகம் முதல் எல்லா உலகங்களையும் பெற்ற தாய் தன் உள்ளத்திலும் சிற்சக்தியாக இருப்பதை உணர்ந்து அவளையே குருவாக பற்றி கொண்டு தவத்தில் நின்று அவள் அருளால் மகிழ்ந்து தரும் அமிர்தம் அருந்துபவர் ஊனுடம்பே சிவன் வாழும் ஆலயமாகி பொன்னாக விளங்கிடும். பாடல் எண் 720. திகழும் படியே செறிதருவாயு அழியும் படியை அறிகிலராரும், அழியும் படியை அறிந்த பின் நந்தி திகழ்கின்ற வாயுவை சேர்தலுமாமே. இப்படி சிவாலயமாக திகழும் நிலையை அடையும் அறிவை தரும் வாயுவான வாசியை நாதலயமாக்கி சோதியில் ஒடுக்கி ஒன்றாக்கும் முறையான யோகத்தை யாரும் அறியாமல் இருக்கிறார்களே. வாசியே நாதமாகி சோதியில் சேர்ந்த பின் அந்த வாசியும் அழிந்து போகச் செய்யும் வழியை அறிந்து செய்யும் தவமே நந்தியாகிய ஈசனை அடையச் செய்யும். சோதி ஒளியாக திகழ்கின்ற ஈசனுடன் ஆன்மாவாகிய வாசியை சேர்ந்து நிற்கும் தவ யோகமே சித்தத்தில் சிவசோதியோடு கலந்திருக்கும் இன்ப நிலையை கொடுக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.